சாமியாயி இருந்தார் ஆவேசம் கண்டாது போல ஆவேசம் எந்திரிச்சு அப்ப முடியாத்தர் வந்து அவனை பார்த்து கேட்கிறார்.
ஆமா ஆமா. தாமரா, ஏன் தாமரா?
எனக்கு சுவாமி. சாமி
என்ன ஏன் தாமரா?
ஏன் சாமி?
அப்படியே நட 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 போலாம்.
சாமி எங்கெங்க சுவாமி போலாங்க?
அட வரமாங்க போலாம்.
சுவாமி வரமாங்க போலாங்களா? ஏன் சாமி?
தாமரா
ஏனுங்க சாமி?
நட, என்ன இவ்வளவு சோம்பலா இருக்கிற?
சாமி சாமி என்ன சாமி என்னாச்சுங்க திடீர்னு இப்படி எந்திரிச்சு மரமான சொல்றீங்களே சுவாமி?
ஏன் நீதான் வரத்துக்கு போனா வரத்த மரமாங்கிட்டு போலாம்னு போலாம் போலாம்னு.
உண்மைதானுங்க சுவாமி.
ஆமா.
நான் இந்த ஐவனத்தின் சோலையில நடந்து வரும்போது உங்களுக்கு நல்ல தண்ணி தாவம் வந்து மயக்கம் போட்டு விழுந்துட்டீங்க சுவாமி.
சரி, என்ன?
ஆமாங்க சுவாமி.
சரி, மயக்கம் போட்டு குடிச்சா அப்புறம் தண்ணி குடிச்சா அப்புறம் தான் தெரிஞ்சு போச்சல்ல.
இருந்தாலும் சுவாமி பசி மயக்கத்தான் மாட்டி விட்டீங்க, மயக்கம் போட்டு விழுந்துட்டீங்க சுவாமி.
சரி, என்ன மயக்கம் போட்டு விழுந்துட்டா?
ஆமா சாமி.
என்னதான் நீ பொய் பேசுற?
ஏன் சாமி? அதுக்கப்புறம் மாயவர் வந்தாருங்க சுவாமி.
மாயவரா?
ஆமா சாமி.
ஓஹோ, வந்து ஆஹா சரி.
மாயவர் வந்து தீர்த்தம் கொண்டு வந்து கொடுத்தாருங்க சுவாமி. அண்ணா வர இங்கேயே கழுத்து அமைச்சிட்டு தான் போகணும், தமிழுக்கு இருவர் தவசுக்கு ஒருவர் தான் சொல்லி உங்களை கூட்டிட்டு போனா தவசு வாங்க முடியாதுன்னு சொல்லி இங்கேயே உங்களை கழுத்து அமைச்சிட்டு போக சொன்னாருங்க சுவாமி.
ஆ ஆஹா ஆ ஓஹோ சரி. என்னதான் நீ இந்த மாதிரி அதை இதையும் பேசுற?
ஏன் சாமி?
வரத்துக்கு போலாம்னு கூட்டிட்டு வந்து கல்லு சமைச்சா அது சமைச்சா இது சமைக்கிற, அதெல்லாம் வேண்டாம் வா.
சாமி ஏன் சாமி?
கல்லு சமைச்சிட்டு இங்க உட்காந்துட்டா வரம் எப்படி வாங்குறது?
சுவாமி உங்களை கழுத்து அமைச்சிட்டு நான் ஒண்டி ஒருவியா போய் வரம் வாங்கிட்டு வந்துட்டேங்க சுவாமி.
அதனால ஆ ஆஹா ஏன் தாமரா இதெல்லாம் நியாயமா?
ஆமாம் சாமி. ஏனுங்க சுவாமி?
அது எப்படி நான் இல்லாம வந்து சாமி வரம் கொடுக்கு?
சுவாமி உங்களை கூட்டிட்டு போனா வரம் வாங்க முடியாதுங்க சுவாமி.
ஆ ஆக முடியாதா?
ஆமாங்க சுவாமி.
ஏன் தாமரா நாலு பேர்த்து கேட்டு பாரு, ரெண்டு பேரும் போனாத்த என்ன வரம் வேணும் சாமி வரம் கொடுக்கு.
ஏன் சுவாமி? சுவாமி சுவாமி அப்படி இல்லைங்க சுவாமி,
தனியா போன எந்த சாமி வரம் கொடுக்காது.
அது எல்லா பக்கம் ஒத்துக்குவாங்க சுவாமி.
நல்லா நீ முறையா இருக்குன்னு சொல்லு, வீட்டுக்கு போலாம்னு சொல்லு.
சுவாமி
வரத்துக்கு போலாம்னா நட போலாம்.
ஆனால் சுவாமி,
ஆ
ஆ
காசி ஒன்னாம் வந்து எவர் வாழும் தேவலோகமானது சென்று முவ்வேல இருபத்தொரு வருட காலம் தவம் இருந்துங்க சுவாமி.
சென்று ஆஹா
நான் ஏழு முறை ஆண்டு ஏழு முறை மீண்டும் பிறந்தோம்.
ஓஹோ
எட்டாவது முறையாக சிவனை வேண்டி தவம் இருந்துங்க சாமி.
ஆஹா
தவா நிலையிலே தேவர் மூவர் யாவரும் காட்சி அளிச்சோம்.
ஓஹோ ஆ
ஐயா மன்னா, எனக்கு இளமையா எழுந்திருக்கும் எம்பெருமான் மாயவன் திருவையிலே சாமி, நான் மூணு குழந்தைக்கு வாங்கியாச்சுங்க.
திருவையலே ஆ தாமரா தாமரா தாமரா
ஓ
சுவாமி மூணு குழந்தைக்கு வரம் வாங்கிட்டு வந்துக்கிறேன் சுவாமி.
என்ன என்ன மூணு குழந்தைக்கா?
ஆமாங்க சுவாமி.
தாமரா கொண்டா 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 கொண்டா.
ஏன் சாமி? எதைங்க சுவாமி?
மூணு குழந்தைய நீ கொண்டுட்டு வர முடியாத கொடு.
ஏன் சாமி?
தாமரா கொண்டா.
சாமி
தாமரா நீ சமைக்க முடியாது.
ஏனுங்க சாமி? நான் இருங்க சாமி, நான் என்ன கையிலேயே வாங்கிட்டு வந்தேன் சாமி?
தாமரா கொண்டா. ஏன்
வரம் வாங்கிட்டு வந்துக்கிறேன் சாமி.
ஏன் தாமரா நீ தானே மூணு குழந்தைக்கு வாங்கிட்டு வந்தவன?
சுவாமி வரம் வாங்கிட்டு வந்துக்கிறேன்னா சுவாமி, குழந்தைய கொடுக்கலீங்க, குழந்தையா கையில கொடுக்கலீங்க சுவாமி.
சரி, ஏன் அப்புறம் என்ன கொடுத்து சாமி?
பூவும் கனியும் கொடுத்துக்கிறாங்க சுவாமி.
உப்புங்கனியா?
ஆமா சாமி, பூவும் கனி கனியும் சாப்பிட்டா புத்திரம் கிடைக்கான்னு சொல்லிக்கிறாங்க சுவாமி.
அப்புறம் அது என்ன பண்றது? ஆஹா, ஓஹோ, பூவும் கனி சாப்பிட்டா புத்திரம் கிடைக்கு.
ஆமாங்க சுவாமி, அப்படிதான் சொல்லி கொடுத்துக்கிறாங்க சுவாமி.
அப்படியா தாமர? சரி, அதைத்தான் கொண்டா சாப்பிட்டா போகுது.
சாமி சாப்பிடணும்னா இங்கேயே சாப்பிட முடியாதுங்க சுவாமி.
ஆ ஆஹா, அப்படியா தாமர?
நம்ம வளநாட்டு கோட்டைக்கு போய் அங்க போய் தான் சாப்பிட முடியும் சுவாமி. ஆமா சாமி. ஏன் சுவாமி?
பார், கெட்டிக்காரு கெட்டிக்காரு.
உண்மைதானுங்க சாமி.
எப்படியோ நான் இந்த இடத்துல மடக்கு வச்சுட்டு போய் அதுக்குள்ள போய் முறை வாங்கிட்டு வந்துட்டேன்.
வரம் வாங்கிட்டு வந்துக்கிறேன் சாமி.
நான் வரம் வாங்கிட்டு வந்துட்டேன்.
நம்ம போகலாங்க சாமி அரண்மனைக்கு.
அப்படியா?
ஆமா சாமி.
வாங்க வண்ணா போகலாம்னு சொல்லி உன்னுடைய ஒன்றாமரக்க வளர்ச்சி இரண்டு பேருமான மரடைகள் காட்டில் இருந்த புறப்பட்டத்தானே
ஆமா.
ஆமா,
செல்லகாண்டி கோவிலுக்கு பாரு எங்கோவிலுக்கு கோவிலுக்கு சாமி வராங்க போறே கோவிலுக்கு கோவிலுக்கு மன்னவரே கூட்டி எல்லாம் சாமி அங்கூட்டி எல்லாம் கூட்டி எல்லாம் மங்கி வராரு சுவாமி வரகாங்க போறே கூட்டி எல்லாம் கூட்டி எல்லாம். சாமி மன்னார கூட்டி எல்லாம் மங்கை வெண்ணாரே கொண்டவார கூட்டி எல்லாம் கும்பானையா.
ஆ சரி.
அப்படி இருவர் ரெண்டு பேர்களும் காடும் மலை வனங்களை எல்லாம் கடந்து
ஆமா
தொடர்ந்து
செல்லாண்டியுடைய கோவிலுக்கு வந்தாங்க.
சரி.
ஆமா
செல்லாண்டியுடைய ஆலயத்துக்கு வந்து ஆனால் அந்த காவேரி கரையிலே
ஆமா. ஆ.
சரி,
சரி.
என் சாமி முழங்கால் வரைக்கும் புழுதி இருக்குது.
ஏனுங்க சுவாமி? ஆமா.
இப்படி போய் சாமி கும்பிட முடியுமா?
ஆண்டவனை கும்பிட முடியாதுங்க சுவாமி.
வாங்க வந்தா நம்ம ஆத்துல போய் நீராடி வரலாம் என்று
ஆமா.
வரலாம்.
சொல்லி சுட்டாத்தும் பொய்கை சுடுமணல் பாதையிலே தாமரை
சரி. பாதையிலே.
பாதையிலே
கவனிச்சு காவேரி ஆத்திலே வந்து அப்ப கைகால கிளம்பி குளிக்கலாம்னு குளிக்கிறாங்க.
ஆமா.
அப்படி இருக்க இருவர் ரெண்டு பேரும் நீராடி விட்டு வருகின்ற பொழுது
ஆ. சரி.
வருகின்ற பொழுது
ஆனால்
ஆ.
அந்த மாங்கனியானது தவறி கீழே விழுந்துருது.
சரி, கீழே விழுகுது,
இது தாமரைக்கு தெரியறதில்லை.
தெரியாம போயிடுச்சு.
அப்படி மாங்கனி கீழே விழுந்தாலும் இந்த புவங்கனியானதை கொண்டுகிட்டு செல்லாண்டியுடைய ஆலயத்துக்கு வருகிறாங்க.
ஆமா, சரி, ஆமா,
வருகிறார்கள்.
ஆலயத்துக்கு வந்து பார்க்கின்ற பொழுது
பார்க்கிற போது
சரி,
அன்னைக்கு போட தீபம் அப்படியே அணையாம எரியுது.
எரிஞ்சுக்கிட்டு இருக்குது
ஏழு மாட்டு நெய்தீபமானது அணையாம எரியுது மாயவனுடைய கிருவையிலே.
கிருபையினாலே.
திருவிழால
அப்போ இருவர் ரெண்டு பேரும் தீபமாத்து கும்பிட்டு விட்டு, தாயே செல்லாண்டி, உன்னுடைய கிருவையிலே நாங்க வாரதவாயே காசி ஒன்னாமலம் தேவர் வாழும் தேவலோகமானது சென்றேன்.
ஆ, அடரே சுவாமி, ஆ, ஆமா, அடரே
ஓய்ந்த மக்கள் வாரமாகி
செல்லாண்டி
தாயே அந்த மங்கை வெண்ணால் வந்தேன் அம்மா, மங்கை வெண்ணால் வந்தேன் அம்மா.
தாயே, இந்த அம்மா கோவரமாங்கி நான் இந்த மங்கை வெண்ணாள் வந்தேனம்மா, மங்கை வெண்ணாள் வந்தேனம்மா.
தாயே அந்த குழந்தை வாரமாங்கி
செல்லாண்டி
உன்னுடைய கிருவையிலே நான் அந்த கொம்பானையால் வந்தேன் அம்மா, கொம்பானையால் வந்தேன் அம்மா.
இந்த கோலாந்தே வரமாங்கி நான் இந்த கொம்பனையாள் வந்தேனம்மா, கொம்பனையா வந்தேனம்மா.
தாயே உன்னுடைய கிருவையில மன்னக்கு ரெண்டானும் மலையாள பெண்ணுரிமையாக, சொல்லுக்கு ரெண்டானு சோதனைக்கு பெண்ணுரிமையாக நான் மூணு மக்களுக்கு வரமாங்கணும் தாயே.
உதவியாக ஆமா தாயே, ஆமா
எனக்கு இந்த நேரத்துல வாரம்மா கொடுத்த வாரந்தானிலே
வரதானிலே அம்மா வரதானிலே
வாரந்தானிலே குறையல் வந்து நேராவே நேராவே
வரதானிலே
வாரந்தானிலே
வரதானிலே
இவனாருளே
நேராமே
தாயே இந்த தந்தோ வாரந்தானிலே
வரதானிலே
வாரந்தானிலே
மாயவரே
அவ கோரச்சல் நேராவே நேராவே வாரந்தானிலே சிவனாருளே தாயனி பக்குவ துணை இருந்து துணை இருந்து பாதுகாக்கோ வேணும் அம்மா வேணும் அம்மா எல்லாண்டியே திருவையிலே அம்மானிக்கு கோண துணை இருந்து துணை இருந்து கொண்டானை கோவேணும் அம்மா
நீங்க கூட தோண இருந்து
துணை இருந்து
இருந்து
செல்லாண்டிய
எங்காலத்த கொண்டாட வேணும் அம்மா.
ஈசன் கொடுத்த வரம் இனிய வரமானது, பரமன் கொடுத்த வரம் பாலன் வரமானது, எல்லா மக்களுக்கும் போய் சேரணும் என்று செல்லாண்டிய மனம் வேண்டிவிட்டு அப்ப மன்னவன் தேவி இருவர் ரெண்டு பேர்களும் அங்கிருந்த புறப்பட்டத்தானே பொன்னி வளநாடோ.
ஆமா. சரி. சேர வேணும் தாயே. ஆமா. அரே.